அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது சியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்க போகிறது. எங்களுடைய புது செட்டப்ல இருந்து உங்களுக்காக வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. என்ன விடயம் நாங்கள் பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இப்போ அமெரிக்காவில் வந்து புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதன் பின்னர் அதிரடியான நடவடிக்கைகளில் அவர் இறங்கி வருகிறார். குறிப்பாக கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவுக்கு வருகின்ற பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதமான வரியை விதித்திருக்கிறார். இது எதற்காக விதித்தார் என்று சொன்னால், சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தல் போன்ற விடயங்களை தவிர்ப்பதற்காக இந்த விடயத்தை அவர் செய்திருப்பதாக தற்பொழுது ஊடகங்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இந்த இரண்டு நாடுகளில் இருந்து வருவதாகவும், போதைப் பொருள் இந்த நாடுகளில் இருந்து வருவதாகவும், இதனை வந்து தவிர்ப்பதற்காகத்தான் இந்த விடயத்தை செய்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் இப்பொழுது அதிகம் பேசப்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால், அமெரிக்காவானது இந்த நாடுகளில் இருந்து, கனடா மெக்சிகோவில் இருந்து வருகின்ற முக்கியமான பொருட்களுக்கு வரி விதித்தால் பதிலுக்கு அந்த நாடுகளும் என்ன செய்யும்? வரியை விதிக்கும். அது இயற்கையான விடயம் தானே. இவங்க வரி விதிச்சா அவங்க கட்டாயம் வரி விதிப்பாங்க. இந்த விடயத்தை வந்து கனடா மெக்சிகோ ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரிக்கிறது. கடும் கோபத்தில் இரண்டு நாடுகளும் இருக்கிறது. இரண்டு நாட்டு தலைவர்களும் இதற்கு எதிராக கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக இரண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இருபத்தி ஐந்து சதவீத அதே வரியை வந்து அமெரிக்காவுக்கு விதித்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து கனடா மற்றும் மெக்சிகோவுக்கு வருகின்ற பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதமான வரியை அந்த இரண்டு நாடுகளும் விதித்திருக்கிறது பதிலுக்காக. இவ்வாறு ஒரு வர்த்தக போர் வந்து தற்பொழுது மூண்டிருக்கிறது. இதனை தோற்றுவித்திருக்கிறார் தற்போதைய ஜனாதிபதி, அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பின் வேலையால் தான் இந்த விடயம் இப்போது வந்திருக்கிறது. அத்துடன் அவர் நிறுத்தவில்லை, சீனாவின் பொருட்களுக்கும் பத்து சதவீதமான வரியை விதித்திருக்கிறார். இதனால் ஒரு மாபெரும் வர்த்தக போர் ஏற்படும். அத்துடன் பொருளாதாரத்தில் குறிப்பாக அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும், பணப்பிரச்சனை ஏற்படும். இதன் காரணமாக வர்த்தக போர் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லலாம். குறிப்பாக பொருட்களுக்கு விலை அதிகரிக்கும். எங்கன்னு சொன்னால் மெக்சிகோவில் விலை அதிகரிக்கும், கனடாவில் விலை அதிகரிக்கும், அத்துடன் அமெரிக்காவிலும் விலை அதிகரிக்கும். ஏன்னு சொன்னால் பதிலுக்கு அவங்களும் விதிச்சிட்டாங்களே வரி. ஆகவே மூன்று நாடுகளிலும் பொருட்களுக்கு விலை அதிகரிக்க போகின்றது. இந்த வரி விதிப்பு இரண்டாம் மாசம் முதலாம் தேதியிலிருந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த விடயம் வந்து இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக கனடாவிலிருந்து என்ன பொருட்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறது, அத்துடன் மெக்சிகோவிலிருந்து என்ன பொருட்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறது, அதே போன்று சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு என்ன பொருட்கள் செல்கிறது என்ற விடயத்தை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு, இரும்பு, அலுமினியம் உள்ளிட்ட தாதுக்கள், கட்டுமான பொருட்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது அமெரிக்காவுக்கு. இவற்றின் ஏற்றுமதியை கனடா நிறுத்தக்கூடும். இதனால் அமெரிக்காவின் எரிபொருள் தாதுக்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் இந்த வரி விதிப்பால். அத்துடன் சீனாவிலிருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறது. சீனாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி பத்து சதவீதமான வரி விதிப்பை விதித்திருக்கிறார். சீனாவிலிருந்து என்ன விடயம் போகுதுன்னு சொன்னால் ஜவுளி பொருட்கள், காலணிகள், விளையாட்டு உபகரணங்கள், பொம்மைகள் என பல பொருட்கள் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்கிறது. இந்த பொருட்களுக்கு பத்து சதவீதமான வரியை விதித்திருக்கிறார். அதே போன்று மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்கின்ற பொருட்களை நாங்கள் பார்க்கும் பொழுதோ பழங்கள் போகின்றது, காய்கறிகள் போகின்றது, தானியங்கள் போகிறது, இறைச்சி போகிறது, கார் உற்பத்தி பாகங்கள் போகிறது, மதுபானங்கள் போகின்றது என முக்கியமான பொருட்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறது. இப்பொழுதோ அமெரிக்கா இருபத்தஞ்சு சதவீதமான வரியை விதித்ததால் மெக்சிகோ என்ன செஞ்சுக்கு அவங்களும் இருபத்தஞ்சு சதவீதமான வரியை விதிச்சுக்கிறாங்க. இதனால் வந்து ஆஹ் மூன்று நாடுகளுக்கும் பாரியதொரு பொருளாதார பிரச்சனை ஏற்பட போகிறது. ஆகவே டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாடானது பொருத்தமற்ற செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கிறோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அத்துடன் அமெரிக்காவுக்கு பக்கத்து நாடாக கனடா இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவில் இந்த காட்டு தீ வந்த பொழுது ஆஹ் உதவி செய்த நாடாக கனடா இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலும் நட்புறவு இருக்கிறது. இப்பொழுது புதிய ஜனாதிபதியாக வந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த நட்புறவை குலைத்திருக்கிறார், சண்டையை மூட்டியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமையில்தான் இந்த விடயம் வந்து கொண்டிருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த வரி விதிப்பானது எந்த அளவு தாக்கத்தை செலுத்தும் என்பதை உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.